Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நேத்திக்கு ஈவினிங் வந்த அந்த பதிவு, நம்ம Anbariv மாஸ்டர் அந்த பதிவு வந்து உலகநாயகன் ரசிகர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ விக்ரம் தர்மாவை இயக்குனராக்கணும் அப்படின்னு உலகநாயகன் Kamalhaasan முயற்சி பண்ணாரு. அது முடியாம போச்சு. அவர் வந்து அன்பார்ச்சுனேட்லி சீக்கிரமே இறந்து போயிட்டாரு. அதனால அவரை டைரக்டர் ஆக்க முடியல. பட் Anbariv மாஸ்டர்ஸ் அவங்கள வந்து இயக்குனராக்கணும் அப்படின்னு அவர் நினைச்சது தான் நடந்திருக்கு. ஏன்னா 2025 வந்து ஆக்ஷன் இன் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே போட்டு அந்த படத்துக்கான அறிவிப்பு வந்து ராஜ்கமல் வெளியிட்டு இருந்தாங்க. அதாவது Anbariv இயக்கத்துல உலகநாயகன் Kamalhaasan நடிக்கிறார் அப்படின்னு. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி, 2-3 நாளைக்கு முன்னாடி உலகநாயகன் வந்து ஒரு ஸ்கிரீன் பிளேயை போட்டிருந்தாரு. ஒரு குழந்தைய பாக்குற மாதிரி ரொம்ப கவனமா இந்த ஸ்கிரீன் பிளே நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை போட்டிருந்தாரு. அந்த இது வந்து இடியம் அண்ட் ஃப்ரேசஸ்ன்னு சொல்லுவோம். அந்த இடியம் வந்து அதுக்கப்புறம் கூகுள்ல அதிகமா தேடப்பட்டது. இதுக்கு என்ன அர்த்தம்னு, அதுக்கு அதுதான் அர்த்தம். ஒரு ஸ்கிரீன் பிளேங்கிறது வந்து ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத அவர் அதை போட்டிருந்தாரு. சிக்காகோ சில்ஸ்ன்னு போட்டிருந்தாரு. இப்ப இவங்க அதை தான் போட்டிருக்காங்க. சிக்காகோ சில்ஸ்ன்னு போட்டு என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, அதாவது Anbariv action director, life's joy doubles with cinema our side and a legend like Kamal Haasan sir to guide. So cinema நம்ம பக்கம் இருக்கும் பொழுது டபுள் ஆகுது லைஃப், மகிழ்ச்சி டபுள் ஆகுது. ஒரு லெஜெண்டு உலகநாயகன் நம்மளோட இருக்கும் பொழுது அது இன்னும் டபுள் ஆகுது அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த படம் ஜான் விக் மாதிரி ஒரு முழுக்க முழுக்க ஆக்ஷன் படமா இருக்கும், சிசு மாதிரி ஒரு முழுக்க முழுக்க ஆக்ஷன் படமா இருக்கும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பு. இந்த படத்துக்கு வந்து கதை திரைக்கதை உலகநாயகன் தான் பண்ணியிருக்காரு போல தெரியுது. டைரக்ஷன் மட்டும்தான் அவங்க பண்றாங்க. ஸோ அது சம்பந்தமா தான் ஸ்கிரீன் பிளே ரெடி அப்படின்னு அவர் அறிவிச்சிருந்தாரு. அவங்க நிக்கிறதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா லெஸ் மிசரபிள்ஸ் அப்படின்னு ஒன்னு போட்டிருக்கு பாருங்க. Still the world's most popular musical. அதாவது வேர்ல்டு, அதாவது ஹாலிவுட்டை பொறுத்தவரைய Musical அப்படிங்கிறது ஒரு தனி ஜானர். இப்ப நம்ம படங்கள்ல எல்லாமே இருக்கும். லவ் இருக்கும், ரொமான்ஸ் இருக்கும், ஆக்ஷன் இருக்கும், காமெடி இருக்கும் ஒரே படத்துல. அங்கெல்லாம் வந்து தனித்தனி ஜானர். காமெடினா தனி காமெடி, ஆக்ஷன்னா தனி ஆக்ஷனு, ரோம் காம்னா ரோம் காமு, ட்ராஜடினா ட்ராஜடி, மியூசிக்கல்னா தனியா இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு லாலா லேண்டுன்னு ஒரு படம் வந்தது, LA LA LAND. அப்புறம் சவுண்ட் ஆஃப் மியூசிக்னு ஒரு பழைய படம், அதெல்லாம் சவுண்ட் ஆஃப் மியூசிக்லாம். லெஸ் மிசரபிள்ஸும் world's one of the best musical. அதெல்லாம் எப்படின்னா அங்க வந்து பிராட்வே மியூசிக்கல்னு இருக்கும். அந்த பிராட்வே தியேட்டர் அதுலயே மிகப்பெரிய அளவு இதுக்கெல்லாம் வசூலாகும். பெரிய அளவு இந்த நம்ம ஷேக்ஸ்பியரோட டிராமாவா இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம இவரே மியூசிக் பண்ணியிருக்காரு. பிராட்வே மியூசிக்கலுக்கு நம்முடைய AR ரஹ்மானே பண்ணியிருக்காரு. அதெல்லாம் பயங்கர பாப்புலர் ஆச்சு அந்த சாங்கெல்லாம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இப்ப வந்து இவர் நம்ம இவங்க பண்ண போறது ஆக்ஷன் படம். ஆனா கமல் சார் இவங்களை கூட்டிட்டு போறது மியூசிக்கலுக்கு. கமல் சார் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வித்தியாசமான ஆளுங்கிறத மீண்டும் மீண்டும் ப்ரூவ் பண்றாரு. அவர் போறதுக்கு இவங்களையும் கூட்டு போறாரு. ஏன்னா இப்பயும் இது வந்து இதுல வந்து சிக்காகோல வந்து டிசம்பர் 12லேருந்து அடுத்த ஜனவரி மாசம் வரைய ஒவ்வொரு ஊர்லையும் போடுவாங்க இந்த மாதிரி. இதெல்லாம் வந்து லெஸ் மிசரபிள்ஸ்லாம் பழைய இது Musical. ஆனால் அது இன்னைக்கும் அது மக்கள் பார்ப்பாங்க. ஒரு Musical அப்படின்னா நிறைய பாடல்கள் இருக்கும். ஒரு முறை உலகநாயகன் Kamalhaasan AR ரஹ்மான்ட்ட சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, நம்ம வந்து லாலா லேண்ட் மாதிரி ஒரு Musical பண்ணணும். லாலா லேண்டுங்கிறது 6 ஆஸ்கார் வாங்கிச்சு, 14 நாமினேஷன் வந்து 6 ஆஸ்கார் அவார்டு வாங்கின படம் லாலா லேண்டு. அந்த மாதிரி நம்ம ஒரு Musical பண்ணணும்னு ஆசைப்பட்டாரு. உதாரணமா நம்ம நினைத்தாலே இனிக்கும் படம் இருக்குல்ல, அந்த நினைத்தாலே இனிக்கும் படம் வந்து பாட்டுக்காகவே எடுக்கப்பட்ட படம். நீங்க படம் ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா இது ஒரு தேனிசை மழைன்னு சொல்லி தான் பாலச்சந்தர் படத்தை ஆரம்பிப்பாரு. ஸோ அந்த மாதிரி ஆரம்பிக்கப்பட்ட படம் தான் நினைத்தாலே இனிக்கும். அந்த மாதிரி ஒன்று பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்தது. பட் அது இப்போ அது எவ்வளவு தூரம் சாத்தியம்னு தெரியல பண்றதுக்கு. மேபி அந்த யங் ஆக்டர்ஸ், இப்ப இருக்கக்கூடிய இளம் நடிகர்கள், ஒரு காலத்துல கமல் இருந்தார்ல எக் துஜே கெலிய வந்தப்பெல்லாம், அந்த மாதிரி இப்ப இருக்கிற ஆள்களை வச்சு பண்ணலாம்னு நினைக்கிறேன். பட் இதை பொறுத்தவரைய முழுக்க முழுக்க ஆக்ஷன் தான். அதுக்கும் அந்த மியூசிக்கலா இருக்கிறதுக்கு சம்பந்தம் கிடையாது. இறங்கி சாத்திர படமா தான் இது இருக்கும். இந்த அறிவிப்பு வந்து ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவங்க அந்த முதல் விளம்பரம் கொடுத்தப்பவே 2025 அப்படின்னு தான் போட்டாங்க. Anbariv Kamalhaasan 2025 action in action. So நம்ம எதிர்பார்த்தபடி திட்டமிட்டபடி 2025 படப்பிடிப்பு ஆரம்பிச்சிடும் ஜனவரி மாசம். உலக நாயகன்னு கூப்பிட வேண்டாம், எந்த பட்டத்தையும் வச்சு என்ன கூப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப இப்ப எல்லாரும் விண்வெளி நாயகா அப்படின்ட்டாங்க. அது என்னன்னா, நம்ம Thuglife படத்துடைய அந்த ரிலீஸ் டேட் டீசர் ஜூன் 5 2025. நமக்கு வந்து 2022 ஜூன் 3 விக்ரம் ரிலீஸ் ஆன வருடம். 2025 ஜூன் 5 நமக்கு Thuglife வருது. ஸோ அவசரப்படாம எதுவும் இது படாம பதட்டப்படாம படத்தை எடுத்து முடிச்சு எல்லா வேலைகளும் போயிட்டு இருக்கு. பேக்ரவுண்ட் ஸ்கோரா இருக்கட்டும், அதுக்கு சிஜியா இருக்கட்டும், எதுவும் அவசரப்பட்டு டப்பிங்கா இருக்கட்டும், எல்லாமே டப்பிங்லாம் முடிஞ்சது. மற்ற விஷயங்கள் எல்லாமே கரெக்டா திட்டமிட்டபடி ரொம்ப நிதானமா நிறுத்தி நிதானமா போகுது. இது வந்து சம்மருக்கு தாண்டி வர்றதுக்கு காரணம் உங்களுக்கு வந்து இது வருது இல்ல, நம்ம IPL வருது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வர்றதுனால தான் அதெல்லாம் மக்கள் பார்த்து முடியட்டும். மே எண்டில் தான் IPL final வருது. ஸோ நம்ம ஜூன் 5ஆம் தேதி ரிலீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு அழகாக பிளான் பண்ணி பண்ணுறாங்க. இதை வந்து ஏகப்பட்ட பேர் வந்து அந்த நம்ம ட்விட்டரில் வந்து இது இருக்குல்ல, ஏஐ இருக்குல்ல, GR ஓகேவா, அதில் வந்து நிறையா இதை வந்து இந்த மாதிரி இருக்கலாம் அந்த மாதிரி இருக்கலாம்னு இமேஜின் பண்ணி அவங்க டிசைன்லாம் பண்ணிட்டு இருக்காங்க ஏஐ மூலமாக. அதெல்லாம் நல்லா இருக்கு. படத்துடைய ஆடியோ, படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் அதெல்லாம் ஒவ்வொன்றா வரும்ல, அது வர்றப்ப எக்ஸைட்மெண்ட் இன்னும் அதிகமாகும், படத்தை பற்றி எதிர்பார்ப்பு அதிகமாகும். மிகப்பெரிய படமா இருக்கும் Thuglife. ஏன்னா அந்த Thuglife அப்படிங்கிறது அந்த தக்ஸோடைய அந்த ஸ்டோரி பேக்ட்ராப்பு அதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. அதை வந்து மாடர்ன் இதுக்கு வந்து அவர் அடாப்ட் பண்ணியிருப்பார்னு நினைக்கிறேன். Maniratnam த்தை பொறுத்தவரைய ஒரு மகாபாரதம் அப்படிங்கிறத வந்து தளபதி படத்துல அடாப்ட் பண்ணாரு. ஒரு சத்யவான் சாவித்திரியை வந்து ரோஜா படத்துல அடாப்ட் பண்ணாரு.
ஒரு ராவணன் படத்துல வந்து ஒரு ராமாயணத்தை கொண்டு வந்தார். அதை அவர் அழகா அடாப்ட் பண்ணுவார் அந்த மாடர்ன் இதுக்கு ஏற்ற மாதிரி. இதை எப்படி கொண்டு வர்றாருன்னு பார்ப்போம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு இதை பார்க்கறதுக்கு. பிக் பாஸை பொறுத்தவரைய பல பேர் பல விஷயங்கள் சொல்லி பார்த்துருக்கேன். இந்த சவுந்தர்னு ஒரு காமெடி நடிகர், அவர் பி வாசோட அசிஸ்டன்ட். அவர் வந்து பிக் பாஸை ரெகுலரா பார்ப்பாரு, ரிவ்யூ பண்ணுவாரு. அவர் ஒரு விஷயம் சொன்னார், என்னன்னா நுட்பமா சொன்னாரு. வெளியில வந்து நான் உன்னை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சீசன் 4ல பாலாஜி முருகதாஸ் ஒரு விஷயம் பண்ணியிருப்பாரு. இவரை பார்த்து, ஆரிய பார்த்து. அப்ப கமல் சார் வீக்கெண்ட் எபிசோடு வரும். ஆரி நீங்க கவலைப்படாதீங்க, வெளியே வந்து என்ன பண்ணிடுவாருன்னு பார்த்துப்போம், நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு யானை சண்டைக்கு போறதுக்கு முன்னாடி காலை ஒரு மாதிரி பண்ணும். அதை அப்படி பண்ணிட்டு அப்படி நிப்பாரு. அதை சொன்னார் அவரு. அவர் அந்த மாதிரி பண்ணுவாரு, நான் பயங்கர கோவத்துல இருக்கேன், என்கிட்ட தேவையில்லாமல் இந்த மாதிரி நடந்து கோவத்தை அதிகரிக்காது அப்படின்னு வார்த்தையில சொல்லாம அப்படி சொல்லிட்டு கமல் சார் அப்படி காலை அப்படி பண்ணுவாரு. அதெல்லாம் இன்னும் என் மனசுல அப்படியே இருக்கு. அவரை மாதிரி பிக் பாஸை வந்து ஹோஸ்ட் பண்றதுக்கு வேற யாருமே கிடையாது. ஏன்னா இப்ப வந்து vijaysethupathi ஹோஸ்ட் பண்றாரு, அது மக்கள் வந்து பெருசா ரசிக்கல. அவர் வந்து சல்மான் கானு அந்த மாதிரி இருக்கு, கமல் சார் லெவலுக்குலாம் இல்ல, அது வேற லெவல். அவர் ஒரு புத்தகம் பரிந்துரை பண்ணாலே அது 15,000 20,000 புத்தகம் விற்கும் அப்படின்னு பதிப்பாளர்கள்லாம் சொல்லக்கூடிய அளவு. அவர் இல்லாத குறை வந்து இப்ப ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர் கமல் சாருக்கு நன்றி சொல்லி பதிவு போடுறப்ப கூட அவர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு கமல் சார் பதிவு போட்டாரு. அது கூட we are missing you in Bigg Boss sir அப்படின்னு போட்டிருக்காரு. இதுதான் எல்லாருமே யுனானிமஸா சொல்றது. அதான் கமல் சார் உன்னை முத்திரை பதிச்சாருன்னா அதை மீறுறது மிஞ்சுறது வாய்ப்பே இல்லை ராஜா. தெலுங்கானால அந்த முதல்வர் Revanth reddy விசஸ் நம்ம Allu arjun அது பயங்கரமா போயிட்டு இருக்கு. இப்ப நேத்திக்கு வந்து முந்தா நாள் வந்து சட்டசபையில அவர் குற்றம் சாட்டினாரு முதல்வர். அப்புறம் இவர் ஈவினிங் பேட்டி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் சோசியல் மீடியால அல்லு அர்ஜுனை போட்டு அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சாங்க ரேவந்த் ரெட்டிக்கு சப்போர்ட்டா. நேத்திக்கு வந்து என்னாச்சு அப்படின்னா, அதாவது அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, Allu arjun வந்து நான் வந்து அந்த மாதிரி ஆள் கிடையாது, நான் வந்து இவ்வளவு மோசமானவன் கிடையாது, என்ன தப்பா சித்தரிக்கிறாங்க, என்னுடைய 23 வருஷமா நான் சம்பாதிச்சு வச்ச நல்ல பேர் போச்சுங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். கேரக்டர் அசாசினேட் பண்றாங்கன்னு. அப்புறம் நேத்திக்கு வந்து போலீஸ் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. எத்தனை மணிக்கு உள்ள போறாரு, எத்தனை மணிக்கு வெளியில வராரு, போலீஸ் சொல்லியும் அவர் கேட்காம அவர் வந்து அப்படி பண்ணாரு. ஒருத்தர் இறந்த பிறகும் அவர் வந்து மேலே இருந்து கையெல்லாம் காமிச்சுக்கிட்டு இருந்தாரு. இவரெல்லாம் என்ன மனுஷங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமாக ஒரு இவர் வீட்டுல போய் கல்லெறிஞ்சாங்க, 8-9 பேர் போய். அதான் Allu arjun வீட்டில் கல்லுவீச்சு தாக்குதல். நடிகர் Allu arjun வீட்டின் முன் ஹைதராபாத் உஸ்மானிய பல்கலைக்கழக மாணவர் அமைப்பினர் வன்முறை, பூந்தொட்டிகளை தூக்கி போட்டு உடைத்தும் கற்களை வீசியும் போராட்ட குழு தாக்குதல் நடத்தியதாக பரபரப்பு. அப்புறம் அதை கண்டிச்சிருந்தாரு சிஎம், இப்படிலாம் பண்ணக்கூடாது, இதை வந்து நாங்க வன்மையா கண்டிக்கிறோம், இந்த மாதிரி வன்முறை ஏற்கத்தக்கதல்ல, அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இது வந்து வேற மாதிரி போயிட்டு இருக்கு. இப்ப போற போக்க பார்த்தா முதல்ல அந்த பெண்மணி இறந்தாங்க, அப்புறம் அந்த பையனுக்கு வந்து மூளைச்சாவு, அந்த பையன் கோமாக்கு போயிட்டாங்கிறப்ப இவர் வந்து போலீஸ் சொல்லியும் கேட்காம போனாருங்கிறப்ப இவர் 4 வார ஜாமீனுக்கு பிறகு இவர் அரெஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கிறதா நினைக்கிறேன். இது வந்து இப்ப சிக்கல், மிகப்பெரிய சிக்கல்ல Allu arjun இருக்காரு.